பெற்றோர் பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய துவா இருக்கிறதே, அதுதான் அந்த பிள்ளைகளுடைய முன்னேற்றத்திலே மிக அதிகமான பங்களிப்பு செய்கிறது என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இங்கு கற்ற அரபு மொழி மற்றும் ஷரியாவினுடைய கல்வி மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். பல்கலைக்கழக கல்வியை விட சிறந்த கல்விகள் அனுபவத்திலே நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட 19 வருடங்கள் சவுதி அரேபியாவிலே நான் படித்திருக்கிறேன். அந்த 19 வருடங்களும் நான் படிக்காத பல பல கல்விகளை நான் வெளியிலே படித்திருக்கிறேன். தெரியும், இன்றைய உலகத்திலே முஸ்லிம்கள் பல்வேறு விதமான சோதனைகள், பிரச்சனைகளை சிக்கி தவிக்கின்றார்கள். கொள்கை ரீதியாக, சிந்தனை சிக்கல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக இப்படி பல சோதனைகள் நிறைந்து காணப்படுகின்றன. இந்த நேரத்திலே இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு யாரும் தலைமைகள் இல்லையா, மார்க்க தலைமைகள் இல்லையா, ஆன்மீக தலைமைகள் இல்லையா என்று எல்லோரும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். வார்த்தை பாய்த்தேன், அர்ப்பணிக்க வேண்டும். இன்னொரு பாஷையில் சொல்வதாக இருந்தால் நேர்ந்து விட வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? நேர்ந்து விட வேண்டும். அவருக்கு மார்க்க கல்வியை படிப்பது, அதனை எத்தி வைப்பது, அழைப்பு பணியில் ஈடுபடுவதை தவிர வேறு எந்த கவலையும் இருக்கக்கூடாது. அவருடைய அனைத்து உலக தேவைகளையும் அந்த குடும்பம் வசதி இருந்தால் பொறுப்பெடுக்க வேண்டும், பொறுப்பெடுக்க வேண்டும். முக்கியமாக Kurugoda யை சேர்ந்த ஒரு சகோதரர், மாஷா அல்லாஹ், நான் இங்கு கற்கக்கூடிய காலம் முழுக்க எனக்காக வேண்டி மதரசாவுடைய ஃபீயை அவர்தான் வழங்கினார். அது மாத்திரமல்ல, புத்த மதரசாவுடைய கிதாபுகளையும் கூட, படிக்கக்கூடிய அந்த நூல்களையும் கூட அவர்தான் எனக்காக அன்பளிப்பு செய்வார். அவர் இந்த நேரத்திலே வருவதற்கு இருந்தால் அவருடைய மனைவிக்கு ஏற்பட்ட சோவீனம் காரணமாக வர கிடைக்கவில்லை. الحمد لله القائل يرفع الله الذين آمنوا منكم الذين أوتوا العلم درجات، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله القائل إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين. இந்நிகழ்ச்சியை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் அன்பு தாய் மற்றும் கல்லூரியின் இஸ்லாமாபாத் தலைவர் அல்ஹாஜ் ஹிஷாம் மற்றும் கல்லூரியின் அதிபர், உப அதிபர், பிரதம அதிதி, அதே போல முன்னாள் இந்நாள் உஸ்தாதுமார்கள், குடும்ப உறுப்பினர்கள், அதே போல் பிரமுகர்கள், உலமாக்கள் அனைவரையும் இந்த இடத்திலே சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவினுடைய அருள் மற்றும் கிருபையினுடைய ஒரு வடிவமாகத்தான் இந்த முன்னேற்றத்தை, இந்த கல்வி அடைவை நான் பார்க்க வேண்டியிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால், உண்மையிலேயே இந்த நிலையை அடைவதற்கு நான் பெரியதாக முயற்சிகள் செய்ததாக எனக்கு தெரியாது. ஆனால் உண்மையில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதற்கேற்ற சந்தர்ப்பங்களை ஒவ்வொரு நேரத்திலும் நான் எதிர்பாராத விதமாகவே உருவாக்கி தந்தார். அதிலும் குறிப்பாக அதற்கான காரணங்களை சொல்வதாக இருந்தால் பெற்றோருடைய துஆ என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே உண்மையில் நாங்கள் அதிலிருந்து பெற வேண்டிய படிப்பினை என்னவென்று சொன்னால், பெற்றோர் பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய துஆ இருக்கிறதே, அதுதான் அந்த பிள்ளைகளுடைய முன்னேற்றத்திலே மிக அதிகமான பங்களிப்பு செய்கிறது என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆனால் அதிகமானவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், பிள்ளைகளுடைய படிப்புக்காக வேண்டி பல லட்சம் ரூபாய்களை செலவழிக்கின்றார்கள், பல சிரமங்களை மேற்கொள்கிறார்கள். ஆனால் அவர்களுக்காக வேண்டி துவா செய்வதிலே கவலையீனமாக இருந்து விடுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் பலரும் நினைப்பது, நாம் பணம் செலவழித்தால், நல்ல பாடசாலையில் கொண்டு போய் சேர்த்தால், அல்லது நல்ல அரபு மதரசாவிலே சேர்த்து விட்டால் நமது கடமை முடிந்து விட்டது என்று நினைப்பது தவறாகும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அது முதலாவது அல்லாஹுடைய அருட்கொடை. இரண்டாவது முக்கியமான அருட்கொடை என்னவென்று சொன்னால், மீசானியாவினுடைய கல்வி. மீசானியாவிலே கல்வி கற்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. ஆரம்பத்திலே நாம் தாலீம் குர்ஆன் கூட இங்கிருந்து ஆரம்பத்திலே தந்தையிடம் வேறு சிலரிடம் ஓதிவிட்டு இங்கிருந்துதான் அதனை ஒரு முறையாக கற்பதற்காக ஆரம்பித்தோம். அந்த நேரத்திலே மீசானியாவிலே தான் மிகச்சிறந்த முறையிலே தஜ்வீத் முறைப்படி இந்த குர்ஆன் மதரசா நடத்தப்பட்டது. இப்பொழுது நிறைய மதரசாக்கள் இருந்தாலும் ஷேக் ஜாமில், அதே போல உஸ்தாத் அஹ்மத் இருந்தார்கள், தற்போது ஜமாலியாவுடைய முதீர் ஷேக் உவைஸ், இப்படி பலருடைய வழிகாட்டலின் பேரில் தஜ்வீத் முறைப்படி அல் குர்ஆனை அந்த காலத்தில் மிக குறைவானவர்கள் தான் ஓதுவார்கள். அப்படியான ஒரு வாய்ப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்தான். அதே போல இங்கு ஷரியா பிரிவிலே அல் குர்ஆன் ஹிஃபுல், அதே போல ஷரியா பிரிவிலே அல் குர்ஆன் ஹிஃபுல் செய்ததன் பின்னால் மக்காவிலே சென்று சர்வதேச அல் குர்ஆன் போட்டியிலே, மரண போட்டியிலே கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது என்று சொன்னால், அது இங்கு கற்ற அந்த அல் குர்ஆன் எங்களுக்கு தரப்பட்ட அந்த பயிற்சியின் மூலமாகத்தான் அங்கு செல்லக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தார். அதே போன்று அடுத்ததாக இங்கு கற்ற அரபு மொழி மற்றும் ஷரியாவினுடைய கல்வி மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், சவுதி அரேபியாவுக்கு சென்றதன் பின்னால் நான் வகுப்பிலே சென்று பாடம் வாசிப்பேன். வாசித்தால் ஆசிரியர்கள் சொல்வார்கள், இதற்கு முன்னால் மார்க்க கல்வி நன்றாக கற்றிருக்கிறாய் என்பதாக அவர்கள் சொல்வார்கள். அப்ப அது அந்த மீசானியாவுக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம் என்பதாக நினைக்கிறேன். அது மாத்திரமல்ல, அந்த கல்லூரியிலேயே ஒவ்வொரு வருடமும் சிறந்த மாணவர்களாக தெரிவு செய்வார்கள். அதிலே ஒரு வருடத்திலே எனது பெயரும் அங்கு இடம்பெற்றிருந்தது. இதுவும் அதே நேரத்தில் அங்கு அரபு மொழியிலே பல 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 திறமைகள் அங்கு சோதிக்கப்படும். அந்த வகையிலே பல மாணவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு இந்த நஹு சருஃபு என்று சொன்னால் ஆப்பிரிக்கா பகுதி வேறு பகுதியிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு மிகவும் சிரமமாக இருக்கும். ஆனால் என்னை பொறுத்தவரையிலே அது மிக இலகுவான ஒரு விடயம். அதற்கு நாம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு மாஷா அல்லாஹ் இங்கு மீசானியாவிலே அதற்குரிய அடிப்படைகள் எங்களுக்கு மிக தெளிவாக வழங்கப்பட்டது. உண்மையிலே சிறப்பம்சமாக இருக்கிறது.
ஆனால் அரபு மொழியிலே ஒரு பகுதியிலே மாத்திரம் ஒரு வீக் பாயிண்ட் இருந்தது. அது இலங்கையை பொறுத்தவரையிலே மீசானியாவிலே மிகச்சிறந்த ஒரு தரத்திலே இருந்தாலும் கூட அங்கு சர்வதேச மட்டங்கள், சர்வதேசத்திலே இருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு மத்தியிலே அரபு பேச்சு திறமையிலே மிகவும் வீக்காக கருதப்படுகிறது என்னை பொறுத்தவரையில். ஏன்னு சொன்னால் எல்லா பாடத்தையும் விட அரபு பேச்சிலே தான் குறைந்த புள்ளிகள் கிடைத்தன. அப்படி என்றால் என்ன, அரபு பேச தெரியாது என்ற அர்த்தமல்ல. மாற்றமாக வகுப்பிலே அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் டிபேட் வைப்பார்கள். காரசாரமான டிபேட் நடக்கும். அதுல வந்து எங்களுக்கு என்ன செய்ய முடியாது, அவர்கள் ஏனைய மாணவர்களோடு போட்டி போட முடியாது. அப்ப நான் அவர்களிடத்து கேட்டேன், நீங்க நகுல சர்ஃபுல எல்லாம் சரியான வீக் ஆகிறீங்க, இதுல மட்டும் எப்படி அப்ப உங்களுக்கு திறமை இவ்வளவு வந்தது என்பதாக கேட்டபொழுது அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு எப்படி பயிற்சி வழங்கப்படுகிறது என்று சொன்னால், எங்களுடைய நாடுகளிலே இந்த அல் ஜசீரா டிவி சேனல் இருக்குது இல்லையா, அதுல போற காரசாரமான விவாதங்களை போட்டு எங்களுக்கு அதிலே அவர்கள் பயிற்சி வழங்குவார்கள். எனவே அந்த பயிற்சியிலே தான் நாங்கள் என்ன நகு சர்ஃப் சரியாக தெரியாவிட்டாலும் இந்த பேச்சு திறமை எங்களிடத்திலே வந்தது என்பதாக சொல்வார்கள். எனவே பொதுவாக இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளிலே இந்த பேச்சு, அரபு பேச்சிலே வந்து சரியான ஒரு வீக் இருக்கிறது, பலவீனம் இருக்கிறது. எனவே அங்கு தற்போதைய காலத்திலே அதனை வளர்ப்பதற்கு பல்வேறு விதமான வழிகள் இருக்கிறது. எனவே அவற்றை நாங்கள் பயன்படுத்தி வளர்த்துக் கொள்ள வேண்டும். ரைட், அடுத்ததாக நேரம் மிக குறுகியதாக இருப்பதனால் நான் சுருக்கமாக சில விடயங்களை கூறி முடிக்கலாம் என நினைக்கின்றேன். மூன்று வழிகாட்டல்களை, மூன்று ஆலோசனைகளை நான் இந்த இடத்திலே கூறலாம் என நினைக்கின்றேன். முதலாவது மாணவர்கள், கல்வி தேடிக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கானது. இரண்டாவது பெற்றோர்கள் மற்றும் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கானது. மூன்றாவது கல்வி நிறுவனங்களை நடத்தக்கூடிய ஆசிரியர்கள், பொறுப்புதாரிகளுக்கானது. முதலாவது மாணவர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் சில பேரை நினைக்கலாம், நானும் ஒரு கலாநிதியாக மாற வேண்டும் என்று நினைக்கலாம். அது நல்ல ஒரு விடயம் தான். ஆனால் அது எல்லோராலும் சாத்தியம் கிடையாது. ஏனென்றால் அது மிக நீண்ட பயணம். பல்கலைக்கழகங்களில் மிக சொற்பமான அளவுதான் அதற்கான ஆட்கள் உள்வாங்கப்படுவார்கள். எனவே எல்லோராலும் அதனை அடைவது என்பது சாத்தியமற்றது. ஆனால் அதனை அடையாவிட்டால் அது நமக்கு குறையா என்று கேட்டால் இல்லை, அது ஒரு நாளும் குறை கிடையாது. தற்போது இருக்கக்கூடிய ஆசிரியர்மார்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அந்த கலாநிதி பட்டம் அவர்களுக்கு கிடைக்காவிட்டாலும் அதனை விட சிறந்த அறிவுடையவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். எனவே கட்டாயம் அந்த கலாநிதி பட்டம் அல்லது கிடைத்தால்தான் கல்வி எங்களுக்கு கிடைத்து விட்டது என்பது அர்த்தமல்ல. மாற்றமாக கல்வியை நாங்கள் சரியான முறையிலே தேடக்கூடிய விதத்திலே நாங்கள் தேடினால் அது எங்களுக்கு இங்கு இலங்கையில் உள்ள அரபுக் கல்லூரிகளை படித்து எங்களது சுய முயற்சியின் மூலமாக எங்களால் அடைய முடியும். அதே நேரத்திலே வெறுமனை கலாநிதி கல்வியை முடித்ததற்காக அறிவு வானத்தை பீத்துக் கொண்டு கொட்ட மாட்டார். மாற்றமாக நாம் அதனை மாத்திரம் போதுமாக்கிக் கொள்ள நாங்கள் பல வழிகளிலும் நாங்கள் தேட வேண்டும். உண்மை என்னை பொறுத்தவரையில் சொல்வதாக இருந்தால், நான் பல்கலைக்கழகத்திலே படித்து பெற்ற கல்வியை விட வெளியிலே படித்து பெற்ற கல்விதான் அதிகமானது. வெளியிலே படித்து பெற்ற கல்விதான் அதிகமானது. எனவே நாங்கள் வெறுமனே நிறுவனத்திலே கற்கக்கூடிய கல்வியோடு மாத்திரம், மதரசாக்களுடைய அரபு கல்லூரியை கற்கக்கூடிய கல்வியோடு மாத்திரம் நமது கல்விகளை நாங்கள் நிறுத்திக் கொள்ளக்கூடாது. மாற்றமாக வெளியிலும் சென்று நாங்கள் இன்று ஆன்லைன் மூலமாக பல்வேறு கல்விகள் எங்களுக்கு வழங்கப்படுகின்றன. பல்கலைக்கழக கல்வியை விட சிறந்த கல்விகள் அனுபவத்திலே நான் சொல்கிறேன்.
கிட்டத்தட்ட 19 வருடங்கள் சவுதி அரேபியாவிலே நான் படித்திருக்கிறேன். அந்த 19 வருடங்களும் நான் படிக்காத பல பல கல்விகளை நான் வெளியிலே படித்திருக்கிறேன். பல்கலைக்கழகத்திலே படித்ததை விட அதிகமாக. அவ்வாறு செய்தால்தான் நாங்கள் கல்வியை என்ன செய்ய முடியும், சுவைக்க முடியும். எனவே கல்விக்கு என்று ஒரு எல்லை இல்லை. எனக்கு தெரியாத விடயங்கள் நிறைய இருக்கின்றன, இன்னும் படிக்க வேண்டிய நிறைய இருக்கின்றன என்ற உணர்வு யாருக்கு வருகிறதோ அவர்தான் கல்வியை சுவைக்க ஆரம்பித்திருக்கிறார். தனக்குத்தான் அனைத்தும் தெரியும் என்று யாருக்கு ஒரு உணர்வு வருகிறதோ அவர் இன்னும் கல்வியினுடைய வாடையை நுகரவில்லை என்பதுதான் சுருக்கம் என்பதை அந்த மாணவ சமுதாயத்திற்கு நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். அடுத்ததாக இரண்டாவது விடயம், பெற்றோர்களுக்கானது, குடும்பங்களுக்கானது. எங்களுக்கு தெரியும், இன்றைய உலகத்திலே முஸ்லிம்கள் பல்வேறு விதமான சோதனைகள், பிரச்சனைகளை சிக்கி தவிக்கின்றார்கள். கொள்கை ரீதியாக, சிந்தனை சிக்கல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, இப்படி பல சோதனைகள் நிறைந்து காணப்படுகின்றன. இந்த நேரத்திலே இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு யாரும் தலைமைகள் இல்லையா, மார்க்க தலைமைகள் இல்லையா, ஆன்மீக தலைமைகள் இல்லையா என்று எல்லோரும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சரியான தலைமைத்துவம் வழங்கக்கூடிய மார்க்கத்தை படித்தவர்கள் இல்லையா என்று நாங்களும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம். மற்றவர்களை, மார்க்கத்தை படித்தவர்களை அல்லது மௌலவிமார்களை, உஸ்தாதுமார்களை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த தலைமைகளை நமது குடும்பத்திலே இருந்து உருவாக்குவதற்கு ஏன் நாங்கள் முன்வரக்கூடாது? எல்லா குடும்பத்திலும் திறமையான மாணவர்களை என்ன செய்வார்கள்? வைத்தியத்துறைக்கும் பொறியியல் துறைக்கும் ஏனைய துறைகளுக்கும் அனுப்பி கொண்டிருந்தால் எப்படி நாங்கள் நினைக்கக்கூடிய அந்த சிறந்த ஆன்மீக தலைமை உருவாக முடியும்? எனவே நமது வீட்டிலே உள்ள திறமை மிக்க மாணவர்களில், பிள்ளைகளில் ஒருவரையாவது இந்த மார்க்க கல்விக்காக வேண்டி நாங்கள் அர்ப்பணிக்க வேண்டும். மார்க்க கல்வியை படிப்பதற்காக அரபு கல்லூரிக்கு அனுப்ப வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. என்ன வார்த்தை பாவித்தேன்? அர்ப்பணிக்க வேண்டும். இன்னொரு பாஷையில் சொல்வதாக இருந்தால் நேர்ந்து விட வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? நேர்ந்து விட வேண்டும். அவருக்கு மார்க்க கல்வியை படிப்பது, அதனை எத்தி வைப்பது, அழைப்பு பணியில் ஈடுபடுவதை தவிர வேறு எந்த கவலையும் இருக்கக்கூடாது. அவருடைய அனைத்து உலக தேவைகளையும் அந்த குடும்பம் வசதி இருந்தால் பொறுப்பெடுக்க வேண்டும், பொறுப்பெடுக்க வேண்டும். எனவே இதனை செய்தால் மாத்திரம்தான் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சமூக மாற்றம், மார்க்கப்பட்டுள்ள சமுதாயத்தை உருவாக்க முடியும். அப்படி இல்லை என்றால் தமக்கு இருக்கக்கூடிய எஞ்சிய பேலன்ஸ் நேரம், மேலதிகமான எக்ஸ்ட்ரா டைமை கொடுத்து மார்க்கத்தை படித்து மார்க்கத்துக்கு தொண்டாற்றக்கூடிய, பணியாற்றக்கூடியவர்களை வைத்து இந்த சமுதாயத்திலே பெரிய மாற்றம் எதனையும் எங்களால் எதிர்பார்க்க முடியாது. அப்படியானவர்கள் இருக்கத்தான் வேண்டும், பார்ட் டைம்ல இருக்கக்கூடியவர். ஆனால் முழுமையாக தம்மை அர்ப்பணிக்க வேண்டியவர்கள் அப்படியான சவால்கள் நிறைந்த உலகம். நிமிடத்துக்கு நிமிடத்துக்கு நிமிடம் இஸ்லாத்துக்கு எதிரான கேள்விகள் உருவாகி கொண்டே இருக்கின்றன. இவற்றையெல்லாம் சமாளிப்பதற்கு நமக்கு எஞ்சிய நேரத்தை மாத்திரம் மார்க்கத்துக்கு நாங்கள் கொடுத்தால் ஒரு நாளும் சாத்தியப்பட மாட்டாது என்பதை நாங்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே வாய்ப்புள்ளவர்கள் அந்த சந்தர்ப்பத்தை தமது குடும்பத்தில் உள்ள ஒருவருக்காவது கொடுக்க வேண்டும். அப்படி குடும்பங்களுடைய வசதி இல்லாதவர்கள் இருப்பார்கள். அப்படியானவர்களை அந்த சமுதாயத்திலே உள்ளவர்கள், சமூகம் அதற்கென்ற ஒரு நிதியை நிர்வாகம் செய்து திறமையான மாணவர்களை பொறுப்படுத்தி இப்படியாக அவர்களை மார்க்கத்துக்காக வேண்டி அர்ப்பணிக்க செய்து அவர்களுக்கு வேறு எந்த விதமான நோக்கமும் இருக்கக்கூடாது. ஆனால் இன்று ஒரு தவறான ஒரு கருத்து பயன் மக்களுக்கு மத்தியிலே கொண்டு செல்லப்படுகிறது. என்னவென்று சொன்னால், ஆலிம்கள் என்ன செய்ய வேண்டும்? தொழிலும் செய்ய வேண்டும், மார்க்கத்தையும் கொடுக்க வேண்டும். இது மௌலவிமாருக்கு மட்டும்தான் இந்த சட்டம் உலகத்தில், வேற யாருக்கும் அந்த சட்டம் கிடையாது. இதா வைத்தியருக்கு படித்தவர் வைத்திய வேலையை செய்ய வேண்டும், மௌலவிட வேலையை செய்ய வேண்டும் சொல்றார் யாராவது? என்ஜினியருக்கு படித்தவர் இவர் என்ஜினியர் வேலையை செய்ய வேண்டும், வேறு வேலையை செய்ய வேண்டும் என்று யாராவது சொல்வார்களா? இல்லை. ஆனால் என்ன, மார்க்க கல்வியை படித்து உலமாக்கள் அதை வைத்து சம்பாதிப்பது கிடையாது. எனவேதான் அவர்களுக்கு சம்பாதிப்பதற்கான இன்னொரு வழியை தேடிக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அப்படியான ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. உலக கல்விகள் எல்லாம் நன்றாக படிக்க வேண்டும், ஓலவல் ஏலவல் பல்கலைக்கழக கல்விகள் எல்லாம் படிக்க வேண்டும். ஏன் இவையெல்லாம் அழைப்பு பணிக்கு உதவியாக இருப்பதற்காக, கற்பித்தலுக்கு துணையாக இருப்பதற்காகவே தவிர அவர்கள் தொழிலுக்கு செல்வதற்காக அல்ல. அவர்கள் அந்த தொழில்களுக்கு சென்று தாவாவை அவர்கள் விட்டு விடுவதற்காகவோ அல்லது அதனை குறை செய்வதற்காகவோ அல்ல என்பதை நாங்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இறுதியாக, இறுதிக்கு முன் மூன்றாவது சில கல்வி நிறுவனங்கள், மதரசாக்கள், அரபு கல்லூரிகள், இந்த நிறுவனங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், நமது கல்லூரிகள் முன்னேற்றத்திலே இருக்கிறதா பின்னடைவிலே இருக்கிறதா என்பதை எதனை வைத்து தீர்மானிப்பது? நாம் முன்னேற்றமாக இருக்கிறோமா, நமது மதரசா முன்னேற்றமாக இருக்கிறதா அல்லது பின்னடைவிலே இருக்கிறதா என்பதை எதனை வைத்து நாங்கள் தீர்மானிப்பது? நமது கல்லூரியிலே வெளியாகிய எத்தனை பேர் பெரும் வாகனம் வைத்திருக்கிறார்கள், அல்லது நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறார்கள், அல்லது நல்ல பட்டம் பதவிகளில் இருக்கிறார்கள் என்று வைத்தா பார்ப்பது இல்லை. மாற்றமாக அரபு கல்லூரிகள் உருவாக்கப்பட்ட நோக்கத்தை வைத்துதான் நாங்கள் அளவீடு செய்ய வேண்டும். அரபு கல்லூரிகள் உருவாக்கப்பட்டதனுடைய நோக்கம் அந்த மக்களுக்கு, முஸ்லிம் சமுதாயத்துக்கு சரியான வழிகாட்டல்களை வழங்க வேண்டும் என்பதுதான். அவருடைய மார்க்கத்தை பின்பற்றுவதற்கு அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், மார்க்கத்திலே வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் சொல்லக்கூடியவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மதரசாக்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. எனவே நமது பட்டதாரிகள் எந்த அளவுக்கு அந்த நோக்கத்தை நிறைவு செய்கிறார்களோ அந்த அளவுக்குத்தான் நமது கல்லூரி வெற்றி பாதையிலே இருக்கிறது. அந்த நோக்கத்தை நிறைவு செய்வதில் எந்த அளவுக்கு நமது பட்டதாரிகள் குறை செய்கிறார்களோ அந்த அளவுக்கு நாம் பின்னடைவில் இருக்கிறோம் என்பது அர்த்தம். ஆனால் நான் சொல்ல வரவில்லை பட்டம் பெற்று வர செல்லக்கூடிய எல்லோருமே தாவா களத்திலே 100க்கு 100% இருக்க வேண்டும் அல்லது கற்பித்த துறையில் இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. அப்படி எங்களால் எதிர்பார்க்க முடியாது. ஒவ்வொருடைய குடும்ப சூழல் பல காரணங்களின் காரணமாக பல்வேறு பணிகளுக்கு அவர்களுக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பெரும்பான்மை நமது பட்டதாரிகளில் பெரும்பான்மையானவர்கள் அந்த துறையிலே இருக்க வேண்டும். அந்த துறைக்காக வேண்டி தம்மை அர்ப்பணித்து செயற்படக்கூடியவர்களாக இல்லாவிட்டால் நமது அவுட்புட்டை பற்றி நமது செயற்பாடுகளை நாங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இறுதியாக எனது இந்த முன்னேற்றத்திலே பங்களிப்பு செய்த எனது பெற்றோர்கள், அதே போல சகோதர சகோதரிகள், பெற்றோரின் குடும்பம், அதே போல எனது அன்பு மனைவி அவருடைய குடும்பம், அதே போல முக்கியமாக Kurugoda யை சேர்ந்த ஒரு சகோதரர், மாஷா அல்லாஹ், நான் இங்கு கற்கக்கூடிய காலம் முழுக்க எனக்காக வேண்டி மத்ரஸாவுடைய ஃபீயை அவர்தான் வழங்கினார். அது மாத்திரமல்ல, புத்த மத்ரஸாவுடைய கிதாபுகளையும் கூட, படிக்கக்கூடிய அந்த நூல்களையும் கூட அவர்தான் எனக்காக அன்பளிப்பு செய்வார். அவர் இந்த நேரத்திலே வருவதற்கு இருந்தால் அவருடைய மனைவிக்கு ஏற்பட்ட சோவீனம் காரணமாக வர கிடைக்கவில்லை. அவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை இந்த இடத்திலே நான் சொல்லிக் கொள்கிறேன். அதே போல இந்த ஏற்பாட்டை செய்த ஏற்பாட்டு குழு உட்பட ஏனைய அனைத்து நிர்வாகிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள், இந்த இடத்திலே கலந்து சிறப்பிக்கக்கூடிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.